சொந்தம் எது சொந்தம்?
நல்ல வேலை சென்னையில இருந்தால் அக்கா நம்மளை விட்டுருக்காது. சேஃப்டியாக செங்கல்பட்டுக்கு வந்துட்டோம். அக்கா, நீ எங்கக்கா இங்க?
ஏண்டா நீ என்ன இங்க எதிர்பார்க்கலையா?
இல்லைக்கா.
இப்பெல்லாம் எதிர்பார்க்கறது எங்க நடக்குது? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்த்தேனா? நான் எங்க வருவேன்னு நீ தான் எதிர்பார்த்தியா? உள்ளவா.
அக்கா, திடீர்னு உன்னை பார்த்தது எனக்கு ஒன்றும் புரியல.
இப்ப உனக்கு ஒன்னும் புரியாதுதான். நீ முந்தி மாதிரியா இருக்கே. பிரபாவுக்கு உன் பொண்ண பூ முடிச்சதுக்கே கல்யாணமே நடந்துட்ட மாதிரி நினைச்சிட்டல்ல. காயத்ரியுடைய கல்யாணம் நடக்கிறது என் கையில தான் இருக்கு, தெரியுமில்ல?
அக்கா, இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படிலாம் பேசுகிற?
நான் நினைச்சது நடக்கலையே, அதான் கேட்க வந்தேன்.
என்னக்கா சொல்கிற?
அகிலா வயித்துல அந்த குழந்தை வளரக்கூடாதுன்னு சொன்னேன், வளருதே. நீ கருவை கலைக்கிறதுக்கு மருந்து வாங்கி கொடுக்காம ஏன் கனவை கலைச்சிட்டியே.
ஓ, அதை சொல்கிறியா? அக்கா, நீ உணர்ச்சி பூர்வமாக யோசிக்கிற, நான் அறிவு பூர்வமாக யோசிக்கிறேன். நீ சொன்ன மாதிரி மருந்து கொடுத்து அந்த கருவை கலைக்கு எனக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அது அந்த குழந்தை உயிருக்கு மட்டும் இல்லை, அகிலாவோட உயிருக்கு ஆபத்தாக முடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. நானும் நீயும் கம்பி எண்ண வேண்டியதுதான். அப்புறம் காசு கொடுத்தாலும் நடக்காது, கர்ண மனு போட்டாலும் நடக்காது.
என்னடா பயமுறுத்துற?
பயமுறுத்தலக்கா, உள்ளதை சொல்கிறேன். அதுக்காகத்தான் நான் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு வச்சுருக்கேன்.
என்ன பிளான் அது?
அக்கா, துப்பாக்கி எடுத்து சுட்டா பொட்டுன்னு சுடுறது ஒரு ரகம், ஓட விட்டு சுடுறது ஒரு ரகம். நான் கொடுக்குற மருந்து ஓட விட்டு சுடுற ரகம்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க்கா, இனிமே அந்த குழந்தைக்கு கருவறை கல்லறை ரெண்டுமே அகிலாவோட வயிற்றுக்குள்ளே தான். நாம் இப்போ அகிலாவுக்கு கொடுக்க போகிறது ஸ்லோ பாய்சன். குழந்தை மொள்ள மொள்ள செத்து போகும். ஆனால் குழந்தையும் செத்து போகிறது உன்னை என்னையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. கோர்ட்டு, கேஸு, ஜெயிலு, விசாரணை, வழக்கு, இந்த மாதிரி எந்த டென்ஷனும் இல்லாமல் கச்சிதமாக காரியத்தை முடிச்சிருக்கேன். நீ என்ன போய் சந்தேகப்படுறிய?
இப்பதாண்டா எனக்கு நிம்மதியா இருக்கு.
எனக்கும் இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
சரி, நான் புறப்படுறேன். உங்க மாமா கிட்ட ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் கிளம்பட்டுமா?
என்னக்கா அவசரம்? ஒரு காபி சாப்பிட்டு போயேன்.
காஃபியா?
இப்போ நாம் அகிலாவுக்கு கொடுக்க போகிறது ஸ்லோ பாய்சன். குழந்தை மொள்ள மொள்ள செத்து போகும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, நான் கிளம்புறேன்.
சார், சார்
யார் நீங்க?
வணக்கம்மா.
ஆ,
இங்கே வேதமாமிங்கிறது என் பேர் சதீஷ்மா, டெல்லியிலேருந்து வரேன்.
நான் தான்.
உங்கள் மாப்பிள்ளை வெங்கடேஷோட ஃப்ரெண்டுமா.
ஆமா ஆமா, தங்கம் ஃபோன்ல சொன்னா நீங்க வரப்போறதா. உள்ள வாங்கோ.
இருக்கட்டும் மாமி, எனக்கு டைம் இல்லை. நான் 4 மணி ட்ரெயினில் தஞ்சாவூர் கிளம்புறேன். என் லக்கேஜெல்லாம் கூட க்ளோக் ரூமில் போட்டு வந்துட்டேன்.
இருங்கோ, காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் மாமி, இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டு வந்தேன்.
என்ன விஷயம்?
குங்குமப்பூ மாமி, உங்கள் பொண்ணு கொடுக்க சொன்னாங்க. ஒரிஜினல் குங்குமப்பூ மாமி, காஷ்மீரில் வாங்கினது. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரிஜினல் கிடைக்காது. அப்போ நான் வரட்டுங்களா?
என்னது இது, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு ரூபா காஃபி சாப்பிடாம போறேல. மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கோச்சுன்றுவார். மாப்பிள்ளைன்னா எனக்கு ரொம்ப பயம்.
இருக்கட்டும் மாமி, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக சாப்பிட்றேன்.
ஆ வாங்கோ, அடுத்த தடவை வரச்சா கண்டிப்பா வரணும். ஆ ஆ சரி.
கண்டிப்பாக வரேன் மாமி. அப்போ நான் வரட்டுங்களா? வரேன் மாமி.
என்ன டாக்டர் செக்கப்புக்கு வரேன்னு சொன்னீங்க, நாங்களாம் காத்துக்கிட்டு இருக்கோம். இல்லை டாக்டர், ஒரு 4-5 பேரும் ட்ரை பண்ணேன், உங்களை லைன் எங்கேஜாகவே இருந்துச்சு. இப்போ உங்களை செல்ஃபோன்லாம் கான்டாக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. என்ன? ஓ, வீட்டுக்கிட்ட தான் வந்துட்டு இருக்கீங்களா? Thank you doctor, thank you doctor. அப்புறம் இந்த phone matter. Thank you doctor, thank you very much.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அகிலாவுக்கு இது தலைப்பிரசவம். அவங்க வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தர் வந்து பாத்துக்கலாம் இல்ல?
சரி விடு ஜானகி, இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, நம்ம வித்யாவுக்கு என்னென்ன பண்ணமோ அந்த மாதிரி அவங்களும் பண்ணணும் இல்ல? ஏதோ இந்த வீட்டுக்கு வந்தாங்க, ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருச்சு. அதையே காரணமா வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு யாருமே வராது இருந்தாங்கன்னா அந்த புள்ளத்தாச்சி பொண்ணை யார் பாத்துக்குவா? நம்ம எல்லாரும் வீட்டோட போய் மன்னிப்பும் கேட்டுட்டு வந்துட்டோம். இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அவங்க இந்த வீட்டுக்கு வராம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் கிடைச்சு போச்சு. வம்பு விட்டது பாருங்க. இல்லைன்னா மாசா மாசம் இங்க வந்து புள்ளத்தாச்சிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அந்த செலவு மிச்சம் தானே. உங்களை மாதிரி ஏமாந்த மாமனார் அவங்களுக்கு கிடைக்குமா? மருமகளை வந்து டாக்டர் பார்க்கலன்னு கடைக்கு கூட போகாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
சரி சரி சரி, டாக்டர் வந்துக்கிட்டு இருக்காரு, அப்புறம் பேசு. வாங்க டாக்டர்.
வாங்க டாக்டர்.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அதனால என்ன டாக்டர், பரவாயில்ல. உஷா, டாக்டர் அகிலா நமக்கு அழைச்சிட்டு போம்மா. டாக்டர் 1 மினிட், உங்கள்கிட்ட சொன்னது.
ம், அதானே? ஓகே.
Thank you doctor.
என்னங்க டாக்டர் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன ஜானகி, எல்லாத்துலேயும் உனக்கு சந்தேகம் தானே? இந்த பாரு, நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கேட்டுக்க. ஆண்ட உன்னை இப்போ எவ்வளவோ நல்ல நிலைமையில தான் வச்சுருக்காரு. அதுக்காக நீ அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்தவங்களை ஓயாமல் திட்டிக்கிட்டே இருக்காது. அதுலேயும் ஒரு பிள்ளைத்தாச்ச மனசை புண்படும்படியாக பேசுறது பஞ்சமா பாதகத்தோட ரொம்ப கொடுமையானது. அந்த மாதிரி பாவத்தை பண்ணாதம்மா.
ஏங்க இது கம்ப்யூட்டர் யுகம், இப்ப போய் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே.
கம்ப்யூட்டர் போடுற கணக்கு கூட தப்பாக போகும் ஜானகி, ஆனால் கடவுள் போடுற கணக்கு என்றைக்குமே தப்பாகாது.
சந்திரனுக்கு ராக்கெட் அனுப்பினது விஞ்ஞானம். ஆனால் அந்த ராக்கெட்டில் காலை எடுத்து வைக்கும்போது சிலுவை போட்டுக்கிட்டான் பாரு, அதுதாம்மா மனிதனோட நம்பிக்கை. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நீ நினைச்சின்னா உனக்கு எந்த பாவமும் செய்ய தோணாது. அவங்களால செய்ய முடியலையா விட்டுரு, நீ செஞ்சுட்டு போ. ஆண்டவன் உனக்கு வட்டி மூலமாக கொடுத்துட்டு போறான். என்ன நீ? டாக்டர், செக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் சிலதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கான எக்யூப்மெண்ட் என்னோட கிளினிக்கில் தான் இருக்குது. வித் your permission உங்கள் மருமகளை என் கிளினிக் கூப்பிட்டு போகலாமா?
ஏன் டாக்டர், ஏதாவது பிரச்சனையா?
Nothing to worry, everything is normal. N clinic போயிட்டா ஸ்கேன் பண்ணி என்ன ஏதுன்னு பொசிஷன் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான்.
ஜானகி, நீ என்ன சொல்ற?
சரிங்க, போயிட்டு வரட்டும்.
அகிலா, டாக்டரோட போயிட்டு வந்துருமா?
சரி மாமா.
டாக்டர், நீங்கள் கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணிட்டு எனக்கு கடைக்கு ஃபோன் பண்ணுங்க.
ம்,
நான் கார் அனுப்புகிறேன். அகிலா அதில் வந்துடட்டும்.
Okay sir.
மாமா, நான் கூட போறேனே.
எதுக்குமா, நீ அத்தைக்கு துணையாரு. டாக்டர் நம்ம ஃபேமிலி டாக்டர் தானே. Thank you doctor.
வரேங்கம்மா.
வாங்க, போயிட்டு வா.
ஜானகி, எனக்கும் கடை கொஞ்சம் அவசரமாக போகணும், நான் பரப்புறேன்.
என்னங்க இப்பதான் ஆபீஸ் போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க?
நாம உடனே ஆஸ்பத்திரி போகணும், வா கிளம்பு.
ஆஸ்பத்திரிக்கா? ஏன், உங்க உடம்புக்கு என்ன?
எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை, அகிலாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம், நாம உடனே அங்கே போய் ஆகணும்.
அகிலாவ ஆஸ்பத்திரிலையா? ஏங்க வெயிட்டு கிட்ட தூக்கி ஏதாவது ஆயிடுச்சா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்கா சாரதா.
சம்மந்தி ஃபோன் பண்ணாரா?
சம்மந்தி ஃபோன் பண்ணலை, ஆஸ்பத்திரியில தான் ஃபோன் பண்ணாங்க. அகிலா தான் எங்கள் ஆஃபீஸ் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். வா போகலாம்.
என்ன ஏதுன்னு தெரியலையே. புள்ள கூட யார் இருக்காங்களோ, இல்ல தனியா கடந்து அவஸ்தைப்படுறாளோ?
ஒன்றும் பயப்படாத, பத்மா நர்சிங் ஹோம்ல தான் சேர்த்துருக்காங்க. வா சீக்கிரம் வா போகலாம்.
டாக்டர் செக் பண்ணுன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே பண்ணல.
அவசரப்படாதம்மா, நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன். எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியாதா?
அகிலா, அம்மா என்னம்மா ஆச்சு? உனக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் வந்தது எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. வீட்டுக்கு போய் அம்மா அழைச்சிட்டு வந்துட்டேன்.
நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணா?
என்னம்மா எப்படி கேட்குற? எங்கள் ஆஃபீஸ் நம்பர் நீ தான் கொடுத்து ஃபோன் வந்ததுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் வந்த விஷயமே தெரியாதா உனக்கு?
நான் ஃபோன் பண்ணனா? நான் பண்ணலப்பா.
அப்போ வேற யார் பண்ணிருப்பா?
நான் தான் ஃபோன் பண்ணேன்.
உங்களுக்கு எப்படி என் ஃபோன் நம்பர் தெரியும் டாக்டர்?
அது வந்து
நான் தான் உங்களுக்கு சம்பந்தி.
சம்மந்தி நீங்கள்?
ஆமாம், அவங்க நம்ம ஃபேமிலி டாக்டர் தான். நான் தான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து உங்களை இங்கே வரவழைச்சேன்.
எதுக்கு சம்மந்தி இந்த ஏற்பாடெல்லாம்?
சம்பந்தி, வாயும் வயிறுமா இருக்கிற பிள்ளையை பார்க்கணும்னு சொல்லி எந்த தாய் தகப்பனுக்கும் ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி வயிற்றுல பிள்ளையை சுமந்துருக்கிற பொண்ணுக்கு தன்னை பெத்தவங்களை பார்க்கணுங்கிற ஏக்கம் மனசுல இருக்கும்ல. நீங்கள் தான் எங்கள் வீட்டு வாசப்படியை மிதிக்கிறத பாவம்னு நினைக்கிறீங்க. உங்களை சொல்லியும் குத்தம் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு உங்கள் மனசை புண்படுத்திருக்காங்க. ஆனால் பாவம் அகிலா உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படும் இல்லை. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு நாள் கூட அவங்ககிட்ட கேட்டதே இல்லை.
நானும் பொண்ணை பெற்றவன் தானே, புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் அகிலாவை பார்க்கணும், அகிலா உங்களை பார்க்கணும். அதான் டாக்டர்கிட்ட பேசி இப்படி ஒரு ஏற்பாடு.
உங்கள் மனசு யாருக்கும் வராத சம்பந்தி. மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிறவன் தான் மனுஷன். நீங்கள் ரொம்ப வசந்துட்டீங்க.
சம்பந்தி, நீங்கள் இன்னைக்கு சாயந்தரம் வரல இங்கேயே இருந்து அகிலாட்ட பேசிகிட்டு இருங்க. நான் கடை புறப்படுறேன். அம்மா, நீங்கள் கூட இருந்து அகிலாவை கவனிச்சுக்கிடுங்க. என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. அகிலா, நான் வரேம்மா. வரேன் சம்பந்தி.
வாங்க
வரேன் டாக்டர்.
அம்மா. சம்பந்தியோட மனசு பார்த்தியாம்மா? அவரோட கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் ஒன்றுமே இல்லைம்மா. ஏழையோ பணக்காரனோ எல்லாருக்கும் பாசம் ஒன்று தாங்கிறத நிரூபித்து நடந்துக்கிட்டார்.
உட்காருங்கப்பா. வீட்டில் எல்லாரும் எப்படிமா இருக்காங்க?
நல்லா இருக்காங்கம்மா.
மாமி என்ன கேட்டாங்களா?
மாமி எப்போ உன்னை பத்தியே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தது மாமிக்கு தெரியாது. புறப்படும் போது அவங்க வீட்டுல இல்ல, இருந்தா வராம இருப்பாங்களா? எங்க பக்கத்துல ஹோட்டல் இருந்தா பிள்ளைக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்களேன்.
ஆ
வேண்டாம்மா, சீதா மாமி பொங்கல் வாங்கி வச்சிருக்காங்க, எனக்கு உங்க கையால ஊட்டி விடுங்களேன்.
சுந்தரம் பிள்ளை, உங்களுக்கு அமைஞ்ச சம்மந்தி மாதிரி லோகத்துல யாருக்குமே அமையாது. எவ்வளோ பெரிய மனுஷன், எப்படி ஒரு நாடகம் நடத்தி உங்களையும் அகிலாவையும் சந்திக்க வச்சுட்டாருன்னா பாருங்களேன். அகிலா மேல அவர் ரொம்ப பாசம் வச்சிருக்கார். பகவான் மனுஷ ரூபத்துல வந்து உதவி பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை இப்ப நான் சிவசங்கரம் புள்ள ரூபத்துல பாக்குறேன். அவருடைய நல்ல மனசுக்கு தான் அவர் பேரோடையும் புகழோடையும் இருக்கார். பகவான் அவருக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார்.
ஆமாம் மாமி, என் சம்பந்தியை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அவர் அகிலாவுக்கு ஒரு மாமனாரா இல்லை, பெத்த அப்பா மாதிரி நடந்துக்கிறாரு. ஆஸ்பத்திரியில் ஒரு வார்த்தை சொன்னார் மாமி, அகிலா முகத்தில் சின்னதாக ஒரு கவலரவு கூட வரக்கூடாது, அப்படி வந்துட்டா அது எதனால வந்ததுன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொன்னார் பாருங்க. அப்படியே ஆடி போயிட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன் மாமி, அகிலாவை பெத்தவன் தான் நான். ஆனால் என்னை விட என் சம்பந்தி அகிலா மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்காரு. இதை நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேன்.
அது நீங்க செஞ்ச புண்ணியம் சுந்தரம் பிள்ளை. சாரதா, அகிலா எப்படி இருக்கா? சித்த பூசினா மாதிரி இருக்காளா?
நல்லா இருக்கா மாமி. அவ உங்களை தான் கேட்டுக்கிட்டே இருந்தா.
நான் ஒருத்தி பொழுதன்னைக்கு இங்கேயே கதியா இருப்பேன். நீங்க போறச்ச நான் வெளில போயிட்டேன். இல்லைன்னா நானும் உங்களோட வந்திருப்பேன் இல்லையா?
<laughs> என்னையும் சாரதாமையும் பார்த்தா கூட மாமியை பார்க்கலங்கிற குறை அகிலாவுக்கு மனசு நிறையா இருக்கு.
நேக்கோ அகிலாவை போய் பார்க்கணும் போலதான் இருக்கு. ஏண்டி குங்கும பூ எடுத்துட்டு போய் அகிலாட்ட கொடுத்துட்டியோ?
இல்ல மாமி, இவர் வேற அகிலாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிருக்குன்னு சொன்னாரா, வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருந்தது. போற அவசரத்துல குங்குமப்பூ எடுத்துட்டு போக மறந்துட்டேன்.
நல்லதா போச்சுடி, போய் அந்த குங்கும பூ எடுத்துட்டு வா போ.
குங்கும பூவை கொடுத்துட்டு அப்படியே அகிலாவையும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமா மாமி, உங்களை பார்த்தா அகிலாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
போறச்ச கோயிலுக்கு போய் அகிலா பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணி பிரசாதத்தை எடுத்துட்டு போறேன்.
சரிங்க.
குடுறி. தங்கம் ஃபோன் பண்ணி அகிலாக்கு குங்கும பூ கொடுத்தியான்னு கேட்கறதுக்குள்ள போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். அகிலா, அகிலா.
மாமி, what a surprise! எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜோதி, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கு மாமி. மாமி, ஒய்ஃப் உஷா. உஷா, நான் சொல்லியிருக்கேன்ல, வேதம் மாமி, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
நன்னா இருக்கும், நன்னா இருக்கும். ஆமா, இன்னும் டெல்லியில தான் இருக்கியா? சீக்கிரமா வந்துட வேண்டியதானே. எங்க
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் மாமி.
ஆத்துல யாருமே இல்லையா? அகிலாவும் உங்க அம்மாவும் எங்க?
அண்ணி ரூம்ல தான் இருக்கா. அம்மா ஏதோ கூப்பிடுறேன். மா,
இதோ வந்துட்டேன்.
வணக்கம்.
வணக்கம், வாங்க மாமி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆ, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இதை கொடுத்துட்டு அப்படியே அகிலா பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? என்னது?
ஒரிஜினல் குங்குமப்பூ. என் பொண்ணு தங்கம் டில்லியில இருக்காளோன்னு அவளுக்கு தெரிஞ்சவா மூலியமா காஷ்மீர்ல இருந்து இதை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. தங்கமும் அகிலாவும் குழந்தையில இருந்து ஒன்னா பழகினவோ. அகிலா பிள்ளையான் இருக்க விஷயம் தெரிஞ்ச உடனே இதை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. என்னதான் காசு கொடுத்தாலும் இந்த அளவுக்கு ஒரிஜினல் குங்குமப்பூ கிடைக்காது. இதை அவளாண்ட கொடுத்துருங்க.
ரொம்ப சந்தோஷம் மாமி. வேற என்ன விஷயம்? அப்ப புறப்பட வேண்டியது தானே? ஓ, அகிலாவை பார்க்கணுமா?
என்னம்மா அது? மாமி இப்போதானே வந்திருக்காங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க?
நான் எங்கடா அவசரப்பட்டேன்? நான் வித்யாவை பார்க்கறதுக்கு மாமி வீட்டு வழியா தான் போறேன், அப்படியே இறக்கி விட்டுட்டு போலான்னு பார்த்தேன். என் கூட வந்தாங்கன்னா ஏசி கார்ல உடம்பு நோகாம வீடு போய் சேரலாம். இல்லைன்னா இந்த வயசான காலத்துல பஸ்ஸில் ஏறி அடிபட்டு மிதிப்பட்டு வீடு போய் சேரணும். அதனாலதான் சொன்னேன். மாமி, நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா?
மாமி,
அகிலா,
இப்பதான் இங்க வர வழி தெரிஞ்சுதா உங்களுக்கு? இன்னைக்கு மழை வரும்.
தங்கமே,
எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னடி குறைச்சல், நல்லா இருக்கேன்.
என்ன நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
உன் மாமியார் கவனிச்ச கவனிப்புல அப்படியே மெய் மறந்து நின்னுட்டேன். நீ எப்படி இருக்க?
ஏண்டி இப்படி இழைச்சிருக்க, சாப்பிட்றது இல்லையா? நான் சாப்பிட்றேன், உடம்ப பார்த்துக்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன். குங்குமமும் பூவும் இருக்கு, இட்டுக்கோ. நான் வரேன்டி.
வரீங்களா? என்ன விளையாடுறீங்களா? இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு பூரா என் கூட தான் இருக்கணும் நீங்க.
சொல்லுங்க அண்ணி, அப்ப சொல்லிட்டு இருக்கேன். முதல் வாட்டி வீட்டுக்கு வராங்க, சாப்பிட்டு தானே போனோம்.
வாங்க எறும்பு போலாம்.
ஜோதி, ஜோதி, நான் வித்யா வீட்டுக்கு அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். மாமி இன்னொரு நாளைக்கு வந்து சாவகாசமா சாப்பிட்டுமே.
நீங்க வேணா போங்களேன், மாமி இருந்துட்டு மெதுவா போட்டோம், எதுக்கு அவசரப்படுத்துறீங்க?
இல்ல உஷா, வேத மாமி என்ன சாதாரண ஆளா? அவங்க தானே அகிலாவுடைய கல்யாணத்தையே நடத்தி வச்சாங்க. அதோட முதல் தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் இருந்து மரியாதை பண்ணாதானே நல்லா இருக்கும். நான் பாட்டுக்கு வெளியே போயிட்டா அதான் சொன்னேன்.
மாமி, அம்மா போனா போகட்டும், நீங்க இங்கேயே இருந்து அண்ணியோட பேசி சாப்பிட்றப்ப தான் போறீங்க. நானே உங்களை அப்புறம் ட்ராப் பண்றேன்.
இல்லப்பா, நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
வாங்க மாமி, நான் கார்ல விட்டுறேன் உங்களை.
வேண்டாமா, உங்களை மாதிரி பணக்கார ஆளுக்கு ஏசி கார் தேவை. என்ன மாதிரி உள்ளவாளுக்கு அதான் கவர்மெண்ட்ல பஸ் விடுறாள், அதுலயே நான் போயிடுறேன். அதுதான் என்னைக்கு நிரந்தரம். வரேன்டிம்மா.
என்ன சொல்லிட்டு போறாங்க பாத்தியா? இதான் நடுத்தர வர்க்கத்துக்கே உண்டான குசும்பு. அது மாமி கிட்ட ஜாஸ்தியாவே இருக்கு. நான் போய் வித்யாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஒன்னும் இல்ல, மாமி வந்துட்டு போனது உங்க அம்மாக்கு பிடிக்கல.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, திருப்பி அதை பத்தி பேசிட்டு. அண்ணி, இதெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. அம்மாவை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
நீங்க தப்பு பண்ணிட்டேல் சுந்தரம் பிள்ளை. பெரிய இடம் பெரிய இடம் நினைச்சுண்டு அகிலாவை போய் பார்க்காம இருந்துட்டேல, அதான் அவ மாமியாருக்கு நன்ன வசதியா போயிடுத்து.
அகிலாவை கடைசி வரைக்கும் நீங்க பார்க்கவே இல்லையா?
அவ அப்படிதான் நினைச்சா. நான் விடுவேனா? சாமி பிரசாதத்தை கொடுத்துட்டு அப்படியே அகிலாவை பார்த்துட்டு வந்தேன். அப்ப கூட அவகிட்ட என்ன பேச விடலடி. ஜெயில இருக்கவாள கூட முறைப்படி எழுதி கொடுத்து பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா அகிலாவை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த ஆத்துல இருக்கவாலாம் ரொம்ப நல்ல மனுஷா. இந்த மாமியாக்காரி தான் குடம் பல்ல விஷத்தை கலந்த மாதிரி இருக்கா. இத பாருங்க சுந்தரம் பிள்ளை, பொண்ணை கட்டி கொடுத்துட்டா மட்டும் போராது, அவ நல்லபடியா வாழ்றாளான்னு அடிக்கடி போய் பார்க்கணும். அப்படியே முடியலேன்னு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் போய் பார்க்கணும் இல்லையா? தப்பு பண்ணிட்டேல, உங்களுக்கு அவளுக்கு இடையே பெரிய கேப் விழுந்துடுத்து.
இந்தாங்க மாமி,
எனக்கு எந்தக்கடி காஃபி? நான் என்ன விருந்தாடியா?
சும்மா சாப்பிடுங்க.
சரி சரி, நான் சாப்பிடலன்னா நீ கோச்சுன்றுவ, சாப்பிட்றேன்.
Akila போடுற காஃபி மாதிரிலாம் இருக்காது.
ஏய் குறும்பு. இதோ பாருங்க சுந்தரம் பிள்ளை, அகிலாக்கு இது தலை பிரசவம். நேக்கு என்னமோ அவளை நம்மாத்துக்கு ஐஷ்னு வந்து பாக்குறதா நல்லதுன்னு நேக்கு படுறது.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.